ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாதுன்னு நம்ம பெற்றோர்கள் சொன்னது எல்லாருக்குமே வந்து இது கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மாதிரி தாங்க எல்லா பெண்களுமே நம்ம வந்து வீட்டில் உள்ள விஷயங்கள் மட்டும், அதாவது சமையல், கிச்சன், குழந்தைங்க அப்படிங்க மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்குது. ஆளினால் அழகு ராணி மாதிரி தான். இன்றைக்கி பார்த்திங்கன்னா என்னோடய மாமியார் வந்து மதுரைக்கு கிளம்புறாங்க. அவங்கள வந்து நம்ம அண்ணா நகர் மெட்ரோவிலேருந்து மெட்ரோ ட்ரெயினில் ஏற்றி எக்மோரில் கொண்டு அவங்கள நம்மளுடைய வைகை எக்ஸ்பிரஸில் கொண்டு ஏற்றி விடுற வரைக்கும் நமக்கு எவ்வளோ விஷயங்கள் நம்ம தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா, அவங்களுடைய பிளாட்ஃபார்ம் நம்பர் என்ன, அவங்களுடைய கோச் நம்பர் என்ன, அவங்க ட்ரெயின் நம்பர் என்ன, அவங்களுடைய சீட் என்ன, அவங்களுடைய பிஎன்ஆர் ஸ்டேட்டஸ் என்ன. இப்போ பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால ட்ரெயின் டிக்கெட் கூட கிடைக்கல. நேற்று தான் கன்ஃபார்ம் ஆச்சு டிக்கெட்டு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு. மொத்தத்தில் நம்ம காலத்துக்கு தகுந்த மாதிரி அப்டேட்டில்.